பாண்ட்ஸில் நம்ம பண்ணக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது safe, secure and stable income அப்படின்னு சொல்லி சொல்ல முடியும். அதனால தான் அந்த பாண்ட்ஸில் பண்ணக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் ரொம்ப அட்ராக்டிவானதாக இருக்குது. நம்முடைய சேனலில் வந்து பாண்ட்ஸ் வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் இந்த பாண்ட்ஸுக்கான டேக்ஸ் பற்றி ஒரு செப்பரேட் வீடியோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த வீடியோவில் பாண்ட்ஸ் பற்றின டேக்ஸ் பற்றி பேச போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். iTamil அகாடமிக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாண்ட்ஸ் பற்றி பார்க்குற முதல் வீடியோ ஒருவேளை இதுவாக இருந்துச்சு அப்படின்னா அப்படிப்பட்டவங்களுக்காக பாண்ட்ஸ்னால் என்ன அப்படிங்கிறத ரொம்ப சுருக்கமாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அரசாங்கமோ அல்லது ஒரு நிறுவனமோ தங்களுடைய ஒரு ப்ராஜெக்டுக்காக பணம் தேவைப்படுது அப்படிங்கிற சூழ்நிலையில் மக்களிடத்தில் பணத்தை கடனாக பெற்று அந்த ப்ராஜெக்டை செய்கிறதுக்காக அரசாங்கம் அனுமதித்திருக்கிற ஒரு முறை தான் பாண்ட். அந்த மாதிரி அவங்க மக்களிடத்தில் கடன் வாங்கும் பொழுது நாங்கள் இந்த பணத்திற்கு ஒரு வருடத்திற்கு இவ்வளவு வட்டி தருவோம், இந்த குறிப்பிட்ட காலம் முடிந்த உடனே இந்த பணத்தை நாங்கள் மீண்டும் தந்து விடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிஃபிகேட்டுக்கு பேர் தான் பாண்ட். இந்த மாதிரி நம்ம பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதில் ரெண்டு மேஜர் டிஃப்ரெண்ட் பாண்ட்ஸ் இருக்குது. ஒன்று வந்து லிஸ்டட் பாண்ட்ஸ், இன்னொன்று வந்து அன்லிஸ்டட் பாண்ட்ஸ். இதில் வந்து லிஸ்டட் பாண்ட்ஸ் அப்படிங்கிறதான் நம்மள பெரும்பாலானவங்க பார்க்குறது. இந்த லிஸ்டட் பாண்ட்ஸ் தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சில் வந்து லிஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்டாக் வாங்குற மாதிரி இந்த பாண்ட்ஸை உங்களுடைய டிமேட் அக்கௌண்ட் மூலமாகவே வாங்கலாம். இந்த அன்லிஸ்டட் பாண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறது இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த எக்ஸ்சேஞ்சில் இன்னும் லிஸ்ட் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டைரெக்டாக கம்பெனியில் ஒரு சில புரோக்கர் மூலமாக மட்டும்தான் நம்ம அதை வாங்க முடியும். இந்த மாதிரியான அன்லிஸ்டட் பாண்ட் அப்படிங்கிறதெல்லாம் நம்மளே மாதிரியான சாதாரண ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கானது கிடையாது. ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான பணம் கொடுத்து இந்த பாண்ட் வாங்க வேண்டியது இருக்கும். ஸோ பெரிய பெரிய கம்பெனிகள், இன்சூரன்ஸ் கம்பெனிகள், HNI அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல் அப்படின்னு சொல்லி, அந்த மாதிரி நிறைய பணம் கொடுத்து அந்த மாதிரியான அன்லிஸ்டட் பாண்ட்ஸ் வாங்குவாங்க. ஸோ நம்மள பெரும்பாலானவங்க வாங்க போகிறது எது அப்படின்னா லிஸ்டட் பாண்ட்ஸ் தான். அதனால இந்த லிஸ்டட் பாண்ட்ஸ் பற்றின டேக்ஸ் பற்றி தான் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அன்லிஸ்டடுடைய டேக்ஸ் பற்றி சுருக்கமாக இந்த வீடியோட கடைசியில் நான் சொல்கிறேன். இந்த லிஸ்டட் பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மொத்தம் 4 வகை இருக்குது. இதில் taxable bonds, tax free bonds, zero coupon bonds, அப்புறமா சாவரின் கோல்டு பாண்ட்ஸ், இந்த மாதிரி 4 வகை இருக்குது. இந்த 4 வகை என்னென்ன அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். ஸோ இதில் வந்து டாக்ஸபிள் பாண்ட்ஸ் அப்படிங்கிறது அஃப்கோர்ஸ் இந்த பாண்டில் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த இன்ட்ரெஸ்ட் வட்டி இருக்குல்ல, கூப்பன், அதுக்கு வந்து நீங்கள் டேக்ஸ் கொடுக்கணும். அடுத்ததாக டேக்ஸ் ஃப்ரீ பாண்ட்ஸ். ஸோ அந்த நேம்லேயே இருக்கிற மாதிரி இந்த பர்டிகுலர் பாண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நீங்கள் சம்பாதிக்கிற அந்த வட்டிக்கு வந்து எந்த விதமான டேக்ஸுமே நீங்கள் கட்ட வேண்டியதில்லை. பொதுவாக இப்படிப்பட்ட பாண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அரசாங்கத்தின் மூலமாக வெளியிடப்படுறது.
மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா ஜீரோ கூப்பன் பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் பாண்ட். இது வந்து உங்களுக்கு யூஸ்வலாக ரொம்ப டிஸ்கவுண்ட் ரேட்டில் கிடைக்கும். உதாரணத்துக்கு அந்த பாண்டினுடைய விலை 1 லட்சம் ரூபாய் அப்படின்னா நீங்கள் வந்து 70,000 ரூபாய்க்கு அதில் வாங்குவீங்க. பட் ஆனால் அதில் வந்து எந்த ஒரு இன்ட்ரெஸ்ட் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. அந்த பாண்டு முடியும் போது நீங்கள் 1 லட்சம் ரூபாயை திரும்ப வாங்கிக்கலாம். இதுதான் ஜீரோ கூப்பன் பாண்ட்ஸ். கடைசியாக வந்து சாவரின் கோல்டு பாண்ட்ஸ். இது வந்து ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா மூலமாக வெளியிடப்பட்டு கொண்டிருந்தது. இப்போ வந்து அது வெளியிடப்படலை அப்படின்னாலும் செகண்டரி மார்க்கெட்டில் உங்களால் வந்து இந்த சாவரின் கோல்டு பாண்ட்ஸை வந்து வாங்க முடியும். ஸோ இந்த 4 வகையான பாண்ட்ஸ்லையும் டேக்ஸ் எப்படியெல்லாம் அப்ளை ஆகுது அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாம். டாக்ஸபிள் பாண்ட் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது இந்த டாக்ஸபிள் பாண்டில் வந்து நம்ம முதலாவது பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, இந்த டாக்ஸபிள் பாண்டு மூலமாக நீங்கள் மாதம் மாதம் சம்பாதிக்கிற அந்த இன்ட்ரெஸ்ட் வட்டி இருக்கு இல்லையா, அந்த வட்டிக்கு எப்படி டேக்ஸ் போடுவாங்க அப்படிங்கிறது. டாக்ஸபிள் பாண்டை பொறுத்த வரைக்கும் இந்த வட்டியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் இந்தியாவில் வந்து அந்த ரூலை வச்சுருக்கிறாங்க. இந்த டாக்ஸபிள் பாண்ட் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய இந்த வட்டி வருமானம் அப்படிங்கிறது இன்கம் ஃப்ரம் அதர் சோர்சஸ் அப்படிங்கிறதுக்குள்ள சேர்க்கப்படும். அப்படி சேர்க்கப்படும் பட்சத்தில் உங்களுக்கு வந்து இந்திய அரசாங்கத்தால் டேக்ஸ் ஸ்லாப் வச்சுருக்கிறாங்கல்ல, அந்த டேக்ஸ் ஸ்லாபில் நீங்கள் எந்த ஸ்லாபில் இருக்கிறீங்களோ அந்த ஸ்லாபுக்கு ஏற்ற மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வரி போடுவாங்க. இப்போது நமக்கு இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுடைய வருட வருமானம், அதாவது இந்த வட்டியினுடைய இன்கமும் சேர்த்து 4 லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வருட வருமானம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்கம் டேக்ஸ் எதுவுமே ஃபைல் பண்ண வேண்டியதில்லை, உங்களுக்கு எந்த விதமான டேக்ஸும் கிடையாது. அதுக்கப்புறமா வந்து ஒரு சில ஸ்லாப் ஆரம்பிக்குது. அதாவது நீங்கள் 12 லட்சம் வருடத்திற்கு 12 லட்சம் வரைக்கும், ஒருவேளை அரசு அதிகாரியாக இருந்தீங்க அப்படின்னா 12.75 லட்சம் வரைக்கும் நீங்கள் சம்பாதிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து டேக்ஸ் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணணும். அப்படி நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது அதில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இன்கம் வந்து உங்களுக்கு வந்துட்டு இருக்குல்ல, இதில் வந்து உங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே இன்கம் போகும்போது 10% TDS பிடிப்பாங்க. TDS அப்படிங்கிறது என்ன அப்படின்னா டேக்ஸ் டிடக்ஷன் அட் சோர்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது உங்களுக்கு அந்த வட்டி வரும்போதே சோர்ஸ்லேயே வந்து 10% வந்து பிடிச்சிட்டு உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த மாதிரி பிடிச்சி வச்சிருக்கிறத நீங்கள் வந்து டேக்ஸ் ஃபைல் பண்ணும்போது எனக்கு என்னுடைய வருமானம் அப்படிங்கிறது 12 லட்சத்துக்கும் கீழே தான் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணி உங்களுக்கு அந்த 10% 10% அவங்க வந்து டேக்ஸ் பிடிச்சிருக்கிறாங்கல்ல, அதை வந்து நீங்கள் ரீஇம்பர்ஸ் பண்ணிக்க முடியும். அதாவது அந்த பணத்தை திரும்பவும் உங்களுக்கே கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குதுன்னு சொல்லி அர்த்தம். அப்படின்னா என்னுடைய சேனல் நான் போட போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு பயனுள்ளதாகத்தான் இருக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம கண்டினியூ பண்ணலாம். இந்த லிஸ்டட் பாண்டில் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற முக்கியமான இன்னொரு டேக்ஸ் என்ன அப்படின்னா கேபிட்டல் கெயின் டேக்ஸ். இந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு பாண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த பாண்ட்ஸை அந்த முதிர்வு வரைக்கும் வைக்காமல் நடுவிலே விற்றுட்டு நீங்கள் பணம் சம்பாதிச்சிங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது. ஸோ பாண்ட்ஸை வந்து நம்மளால் பாதியிலேயே விற்க முடியும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு வேளை பாண்ட்ஸ் நீங்கள் விற்கும்போது நீங்கள் வாங்கின விலையை விட அதிகமான விலைக்கு நீங்கள் விற்றீங்க அப்படின்னா அந்த பணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லி கருதப்படும். ஸோ நீங்கள் கேபிட்டல் கெயின் உங்களுக்கு அதில் கிடைக்கும் போது இந்தியாவில் கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் போடுவாங்க. இந்த கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லி வரும்பொழுது அகைன் இதுக்குள்ள ரெண்டு பிரிவு இருக்குது. நான் ஏன் வந்து முந்தின வீடியோவில் நம்ம பாண்ட்ஸுக்கான டேக்ஸை கொஞ்சம் தனியாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு காரணம் இதுதான். இந்த மாதிரி பிரான்ச் பிரான்ச்சாக பிரிஞ்சு போயிட்டே இருக்கும். ஸோ இந்த கேபிட்டல் கெயினில் பார்த்தீங்க அப்படின்னா இதை ரெண்டாக பிரிப்பாங்க. Short term capital gain, long term capital gain அப்படின்னு சொல்லி ரெண்டாக பிரிப்பாங்க. ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படிங்கிறது நீங்கள் அந்த பாண்டை வாங்கி 12 மாதத்துக்குள்ளே, அதாவது ஒரு வருடத்துக்குள்ளே நீங்கள் அதை விற்று அதில் நீங்கள் லாபம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லி கருதப்படும். இது ஒருவேளை உங்களுக்கு கிடைச்ச வருமானம் இந்த ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயின் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிருந்தது அப்படின்னா ஒன்ஸ் அகெயின் அந்த வருமானம் வந்து உங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த டேக்ஸ் ரிஜிம் அந்த ஸ்லாபுக்குள்ளே சேர்க்கப்படும். ஒருவேளை நீங்கள் அந்த பாண்டை ஒரு வருஷத்துக்கு அப்புறமா நீங்கள் விற்றீங்க அப்படின்னா, அதாவது 12 மாதத்துக்கு அப்புறமா விற்று அதில் நீங்கள் லாபம் பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லி கருதப்படும். இப்படி லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் மூலமாக நீங்கள் வந்து பாண்டு மூலமாக பணம் சம்பாதிச்சிங்க அப்படின்னா அதுக்கு வந்து இந்தியாவில் இப்போதைக்கு 12% ஃப்ளாட் டேக்ஸ் ரேட் போட்டிருக்காங்க. அதாவது நீங்கள் எவ்வளவுக்கு விற்கிறீங்க, உங்களுடைய டேக்ஸ் ரிஜிம் என்ன, நீங்கள் வந்து எந்த ஸ்லாப்ல இருக்கிறீங்க, அது எதுவுமே கிடையாது. நீங்கள் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எவ்வளவுக்கு விற்றாலும் ஃப்ளாட்டாக வந்து 12% வந்து உங்களுக்கு டேக்ஸ் போடுவாங்க. ஒன்ஸ் அகைன் இந்த short term long term capital gain எல்லாமே வந்து அந்த பாண்டினுடைய முதிர்வு தேதி இருக்கும்ல, அதுக்கு முன்னாடியே விற்கிறவங்களுக்கு தான். அவங்களே ஒரு டேட் கொடுத்துருப்பாங்கல்ல, அது வரைக்கும் நீங்கள் எதுவுமே பண்ணாமல் கடைசி வரைக்கும் வச்சுருந்தீங்க அப்படின்னா அதுக்கு எந்த விதமான இதுவும் கிடையாது. அந்த மொத்த அமௌண்ட் வந்து அப்படியே உங்களுக்கு திரும்ப கொடுத்துருவாங்க. அடுத்ததாக நம்ம வந்து இந்த ஜீரோ கூப்பன் பாண்ட் பற்றி பார்க்கலாம். அதாவது இந்த ஜீரோ கூப்பன் பாண்ட் அப்படிங்கிறது நீங்கள் குறைஞ்ச விலைக்கு அந்த பாண்டை வாங்கியிருப்பீங்க, அந்த டேட்டு முடியும் போது அந்த ஒரிஜினல் ப்ரைஸை உங்களுக்கு திரும்ப கொடுப்பாங்க. ஒன்ஸ் அகெயின் இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜீரோ கூப்பன் பாண்டு மூலமாக நீங்கள் சம்பாதிக்கிற பணம் கேபிட்டல் கெயினாக வந்து கருதப்படும். நீங்கள் அந்த முதிர்வு தேதி வரைக்கும் கடைசி வரைக்கும் வச்சு நீங்கள் விற்று அந்த பணம் கிடைச்சாலும் கூட இந்த ஜீரோ கூப்பன் பாண்டை பொறுத்த வரைக்கும் இது வந்து கேபிட்டல் கெயினாக கருதப்படும். ஸோ கேபிட்டல் கெயின் அப்படின்னு சொல்லி வந்த உடனே நமக்கு வந்து அந்த 12 மந்த் ரூல் வந்து அப்ளை ஆயிரும். நீங்கள் 12 மாதத்துக்குள்ள நீங்கள் வந்து உங்களுக்கு அந்த பணம் உங்களுக்கு கிடைக்குது அப்படின்னா அது வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினாக கருதப்படும். ஸோ அது வந்து உங்களுடைய ஏற்கனவே இருக்கக்கூடிய டேக்ஸ் ஸ்லாபுக்குள்ளே நீங்கள் போயிடுவீங்க. 12 மாதத்துக்கு தாண்டி நீங்கள் உங்களுக்கு அந்த பணம் கிடைச்சிது அப்படின்னா அது வந்து லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினாக கருதப்படும். அப்போ வந்து உங்களுக்கு ஃப்ளாட் 12% நீங்கள் எக்ஸ்ட்ரா சம்பாதிச்சிருக்கிற பணத்துக்கு போடுவாங்க. ஸோ இந்த கேபிட்டல் கெயின் டேக்ஸ் இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரிஜினலாக ஒரு அமௌண்ட் கொடுத்துருப்பீங்கல்ல, அதுக்கு வந்து டேக்ஸே கிடையாது. நீங்கள் அந்த அமௌண்ட்லேருந்து எக்ஸ்ட்ரா அதிகமாக பணம் சம்பாதிப்பீங்கல்ல, அந்த பணத்துக்கு தான் டேக்ஸ் போடுவாங்க. நீங்கள் கொடுத்த கேபிட்டலுக்கு டேக்ஸ் கிடையவே கிடையாது.
அடுத்ததாக டேக்ஸ் ஃப்ரீ பாண்டு பற்றி பார்த்துடலாம். இந்த டேக்ஸ் ஃப்ரீ பாண்ட் அந்த நேம்லேயே இருக்கிற மாதிரி அதில் வந்து நீங்கள் சம்பாதிக்கிற அந்த வட்டி கூப்பன் இருக்குல்ல, அந்த வருமானத்துக்கு நீங்கள் எந்த விதமான டேக்ஸுமே கொடுக்க வேண்டியதில்லை. ஸோ அதனால தான் அதுக்கு வந்து டேக்ஸ் ஃப்ரீ பாண்ட் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்கிறாங்க. ஸோ யூஸ்வலாக வந்து இந்த மாதிரியான டேக்ஸ் ஃப்ரீ பாண்ட் எல்லாமே வந்து அரசாங்கத்தால் பெரிய பெரிய ப்ராஜெக்ட்டுக்காக அதிகமாக பணம் ஈட்டுறதுக்காக வந்து வெளியிடப்படும். இந்த பாண்டை பொறுத்த வரைக்கும் யூஸ்வலாக உங்களுக்கு வந்து அந்த வருடாந்திர வட்டி விகிதம் அப்படிங்கிறது நிறைய இருக்காது. பொதுவாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 7%, 7.5%, அதிகபட்சம் 8% கூட போகலாம். அவ்வளோதான் வந்து உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து இதில் வந்து வருடாந்திர வட்டி கொடுப்பாங்க. ஆனால் அதில் வந்து நீங்கள் அந்த சம்பாதிக்கிற வட்டிக்கு வந்து எந்த விதமான டேக்ஸும் நீங்கள் பே பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஒருவேளை இந்த டேக்ஸ் ஃப்ரீ பாண்டை வந்து அதனுடைய மெச்சூரிட்டி டேட்டுக்கு முன்னாடியே, முதிர்வு தேதிக்கு முன்னாடியே நீங்கள் விற்று பணம் சம்பாதிச்சிங்க அப்படின்னா அப்போ வந்து நீங்கள் வாங்கின விலைக்கும் விற்ற விலைக்குமான அந்த டிஃப்ரென்ஸ், நீங்கள் எவ்வளவு லாபம் பார்த்துருக்கீங்களோ அதுக்கு வந்து கேபிட்டல் கெயின் டேக்ஸ் போடுவாங்க. ஸோ கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அப்படின்னு சொல்லி வந்த உடனேயே நமக்கு வந்து அந்த 12 மந்த்து ரூல் அப்ளை ஆயிரும். 12 மந்த்துக்கு முன்னாடி நீங்கள் விற்றீங்க அப்படின்னா ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கான அந்த ரூல் அப்ளை ஆகும். நீங்கள் 12 மந்த்துக்கு அப்புறமா விற்றீங்க அப்படின்னா லாங் டேர்ம் கேபிட்டல் கெயினுக்கான ரூல் அப்ளை ஆகும். இந்த டேக்ஸ் ஃப்ரீ பாண்டில் வந்து பொதுவாக கூப்பன் ரேட் அப்படிங்கிறது கம்மியாக இருந்தாலும் உங்களை ஒரு சில பேர் நினைப்பீங்க இது ரொம்ப கம்மியான கூப்பன் தானே இருக்குது, இதை யார் வாங்குவா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. ஆக்சுவலாக இதுலேயும் வந்து ஒரு சில விஷயம் இருக்குது. பொதுவாக இந்த டேக்ஸ் ஃப்ரீ பாண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக பணம் சம்பாதிப்பாங்கல்ல, அவங்களுக்கு ரொம்ப ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் நம்முடைய டேக்ஸ் ஸ்லாப் ரேட்டில் ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 25% மேலே 30% மேலே அவங்க வந்து வருமான வரி செலுத்த வேண்டியிருக்கும் அவங்களுடைய மொத்த வருமானத்தில். ஸோ அந்த மாதிரியான லெவலில் இருக்கக்கூடியவங்க பார்த்தீங்க அப்படின்னா மற்ற சாதாரண பாண்டில் வந்து அவங்க போடும்போது, டாக்ஸபிள் பாண்டில் போடும்போது அவங்களுக்கு வரக்கூடிய அந்த இன்கமுக்கான வரியும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக செலுத்த வேண்டியது இருக்கும். அப்படிப்பட்ட நபர்கள் வந்து இந்த டேக்ஸ் ஃப்ரீ பாண்டில் வந்து போடும்போது அவங்களுக்கு கொஞ்சம் குறைவான அளவில் வந்து அவங்களுக்கு இதில் வட்டி கிடைச்சாலும் கூட அதுக்கு எந்த ஒரு வரியுமே அவங்க செலுத்த வேண்டியது இல்லை. அப்படிங்கிறனால அந்த மாதிரியான பாண்ட்ஸ் வந்து பொதுவாக அதிகமான பணம் சம்பாதிக்கக்கூடிய, அதிக வட்டி செலுத்தக்கூடிய நபர்களுக்கு இந்த பாண்ட் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அடுத்தது நம்ம பார்க்க போகிறது சாவரின் கோல்டு பாண்ட். இதுக்கு வந்து எப்படி வட்டி வந்து அப்ளை ஆகுது அப்படின்னு சொல்லி, இந்த சாவரின் கோல்டு பாண்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இப்போதைக்கு இந்திய அரசாங்கத்தால் இதை வந்து நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. 2024 பாதி வரைக்கும் தான் வந்து பாண்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. ஒருவேளை ஃபியூச்சரில் ரிசியூம் பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. உங்களுக்கே காரணம் தெரியும், தங்கம் வந்து எந்த அளவுக்கு விலை ஏறிட்டு போச்சுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இந்திய அரசாங்கம் இந்த மாதிரி மக்கள்கிட்ட கோல்டு அடிப்படையில் கடன் வாங்கி அவங்க வந்து திரும்ப கொடுக்கும்போது அதே கோல்டு பிரைஸ் கரண்ட்ல என்ன ரேட் இருக்குதோ அதை திரும்ப கொடுக்கணும் அப்படிங்கும்போது இந்திய அரசாங்கத்தால் எப்பா நம்மளால் இது தாக்கு பிடிக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு என்ன செஞ்சுட்டாங்க அப்படின்னா இப்போதைக்கு நிறுத்தி வச்சிருக்கிறாங்க.
ஆனாலும் இந்த கோல்டு பாண்டை பொறுத்த வரைக்கும் உங்களால் செகண்டரி மார்க்கெட்டில் இதை வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எஸ், பாண்டை நம்மளால் செகண்டரி மார்க்கெட்டில் வாங்க முடியும்ல, அதனால் இப்போவும் உங்களால் இதை வந்து செகண்டரி மார்க்கெட்டில் வாங்க முடியும். இந்த சாவரின் கோல்டு பாண்ட் இருக்கு இல்லையா, இதுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வெறுமனே ஒரு 2.5% வட்டி தான் உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க, வருடாந்திர வட்டி. அதாவது ஒரு வருஷத்துக்கு நீங்கள் எவ்வளோ பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறீங்களோ அந்த பணத்துக்கு வந்து 2.5% வட்டி. ஒவ்வொரு வருஷமும் அந்த கோல்டு ப்ரைஸ் எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு அந்த பணத்துக்கு 2.5% மட்டும்தான் உங்களுக்கு வந்து வட்டி கொடுப்பாங்க. அப்படி நீங்கள் சம்பாதிக்கிற அந்த 2.5% வட்டிக்கு அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய இன்கம் ஸ்லாப் அந்த இதில் எதில் இருக்கீங்களோ அந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து டேக்ஸ் போடுவாங்க. ஸோ இது ஒரு பக்கம் அப்படியே இருக்கட்டும். ஆனால் இந்த சாவரின் கோல்டு பாண்டில் ரொம்ப ரொம்ப அட்ராக்டிவான விஷயம் என்ன தெரியுமா? இதுக்கான முதிர்வு வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்வலாக 8 வருஷம். ஸோ 8 வருஷத்துக்கு அப்புறமா இந்த சாவரின் கோல்டு பாண்டை வந்து நீங்கள் ரிடீம் பண்ணும்போது, திரும்ப எடுக்கும்போது உங்களுக்கு வந்து எவ்வளவு ரூபா அந்த கோல்டு கூடியிருந்தாலும் அன்னைக்கு கரண்ட் ரேட்டில் வந்து கோல்டு என்ன ப்ரைஸோ அந்த காசை திரும்ப கொடுப்பாங்க, டேக்ஸ் ஃப்ரீ. இப்போ புரியுதா ஏன் இந்த சாவரின் கோல்டு பாண்டுக்கு வந்து அவ்வளோ டிமாண்ட் அப்படின்னு சொல்லி? ஸோ நீங்கள் யோசித்து பாருங்கள், ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி அல்லது 2 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் வந்து ஒரு 10 லட்ச ரூபாய் கோல்டு பாண்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து இந்த 8 வருஷத்துக்குள்ள இந்த கோல்டு எகிரின விலையில எவ்வளவு அமௌண்ட் வந்து அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். இப்போ வந்து அவங்க அதை ரிடீம் பண்ணும்போது அந்த வருடா வருடம் ஒரு 2.5% வட்டி கொடுத்துருப்பாங்கல்ல, அதுக்கு மட்டும் அரசாங்கம் வந்து அவங்களுடைய அந்த ஸ்லாபுக்குள்ளே வட்டி போடுவாங்க. ரிமைனிங் அந்த கோல்டு ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகி மொத்த பணத்தை திரும்ப வாங்குறாங்களே, அதுக்கு 5 பைசா வட்டி கிடையாது. இதுதான் இந்த சாவரின் கோல்டு பாண்டு வந்து ரொம்ப அட்ராக்டிவான ஒரு விஷயமா மாற்றிச்சு. அண்ட் இப்பவும் கூட உங்களால் வந்து செகண்டரி மார்க்கெட்டில் இந்த சாவரின் கோல்டு பாண்டை வந்து வாங்க முடியும். ஸோ ஒரு சிலருக்கு இப்பவும் கூட வாய்ப்பு கிடைச்சிச்சு அப்படின்னா வாங்குறதுக்கு தயாராக தான் இருப்பாங்க. இப்போ கடைசியாக நம்ம பார்க்க போகிறது அன்லிஸ்டட் பாண்ட் பற்றின டேக்ஸ். ஸோ இது வந்து பொதுவாக பெரும்பாலும் வந்து நம்ம சாதாரண ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிறவங்க அந்த பக்கமே நம்ம போக மாட்டோம். ஆனாலும் உங்களுடைய ஒரு தகவலுக்காக இந்த அன்லிஸ்டட் பாண்டினுடைய டேக்ஸ் வந்து எப்படி இந்தியாவால் கால்குலேட் பண்ணப்படுது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். ஸோ இந்த அன்லிஸ்டட் பாண்டை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிம்பிளாக தான் டேக்ஸ் வந்து கால்குலேட் பண்ணுறாங்க. இந்த அன்லிஸ்டட் பாண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அந்த வருமானம் எல்லாமே வந்து உங்களுக்கு கேபிட்டல் கெயினாக வந்து கருதப்படும். ஸோ அந்த கேபிட்டல் கெயினில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உடனே ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. இந்த அன்லிஸ்டட் பாண்டை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் டேர்ம் லாங் டேர்ம் எதுவுமே கிடையாது. அன்லிஸ்டட் பாண்டிங்க எப்போ நீங்கள் எத்தனை வருஷம் கழித்து விற்றாலும் அது வந்து ஷார்ட் டேர்ம் கேபிட்டல் கெயினாக தான் கருதப்படும். ஸோ அதனால் வந்து உங்களுடைய டேக்ஸ் ரெஜிம் எந்த ஸ்லாபுக்குள்ளே நீங்கள் இருக்கிறீங்களோ அந்த ஸ்லாபில் வந்து உங்களுக்கு இன்கம் டேக்ஸ் வந்து என்ன கொடுக்க வேண்டியது இருக்குமோ அதை வந்து நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். ஸோ இப்போ ஸ்க்ரீனில் வந்து நான் ஒரு சார்ட் ஒன்று போடுறேன். அந்த சார்ட்டை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வந்து இந்த பாண்டில் டேக்ஸ் வந்து உங்களுக்கு அப்ளை ஆகுது அப்படிங்கிறது தெரியும். நான் நீங்கள் வந்து அந்த சார்ட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க்கும் நான் கொடுக்குறேன். நீங்கள் வந்து என்னுடைய வெப்சைட்டுக்கு போய் நீங்கள் வந்து அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஓகே, உங்களுக்கு வந்து இந்த பாண்டெல்லாம் பார்த்ததுக்கப்புறமா, டேக்ஸ் ரேட்லாம் பார்த்ததுக்கப்புறமா எனக்கும் இந்த மாதிரி பாண்டு வாங்குறதுக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் வந்து என் மூலமாகவே வாங்க முடியும். ஸோ நான் வந்து ஸ்க்ரீனில் வந்து அதுக்கான டீட்டெயில்ஸை நான் போடுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே அதுக்கான கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பாண்ட்ஸ் வாங்குறதுக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். உங்களுடைய ஃபைனான்ஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்களை என்கிட்ட வந்து பேசி உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் பற்றி நீங்கள் டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்லி ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் கன்சல்டன்சி புக் பண்ண முடியும். அதுக்கான லிங்க்கையும் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ நீங்கள் புக் பண்ணலாம். ஒரு மணி நேரம் வந்து உங்களுடைய ஃபைனான்ஸ் பற்றி பேசலாம். இன்வெஸ்ட்மெண்ட் ஏன் முக்கியம் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக பணம் தரும் நிம்மதி அப்படிங்கிற ஒரு மின் புத்தகம் ஒன்று, அழகான ஒரு புத்தகம் நான் எழுதி வெளியிட்டிருக்கிறேன். இதை வந்து நீங்கள் என்னுடைய ஆன்லைனில் என்னுடைய வெப்சைட்டில் நான் வாங்க முடியும். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதை வாங்கி வாசிங்க. இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு அது உங்களை உற்சாகப்படுத்தும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அவங்க இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் கேளுங்க, நான் உங்களுக்கு வந்து பதில் சொல்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஹைப் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திப்போம் friends. Thank you. God bless you.